கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 2 சாமுவேல் 6:11. கர்த்தருடைய பெட்டி கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தருடைய பெட்டி இருக்கிற வீட்டிலே அந்த ஓபேத் ஏதோமையும் அவனை மட்டுமல்ல அவன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி, அந்த உடன்படிக்கை பெட்டியிலே என்னவெல்லாம் இருந்தது என்றால், மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னா தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்களை போஷிப்பதற்காக அந்த மன்னாவை கொடுத்தார். ஆரோனின் தளிர்த்த கோல் ஒருவேளை இன்று பட்டு போய் இருக்கிற நம்முடைய வாழ்விலே தேவனாகிய கர்த்தர் துளிரையும் தளிர்த்தையும் உண்டு பண்ணி தருகிறார். உடன்படிக்கையின் கற்பலகைகள் நம் வாழ்வில் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட வாக்குத்தத்தத்தையும் கொடுத்து உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இத்தனையும் அந்த உடன்படிக்கை பெட்டியில் இருந்தன. அதே போன்று தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்விலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள மன்னா, அவருடைய தளிர்த்த கோல், உடன்படிக்கை கற்பலகைகள் அனைத்தையும் நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் கொடுத்து அதை செழிப்பாக்க அவர் விரும்புகின்றார். எனவே இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களுக்காக மட்டுமல்ல, தேவனுடைய சித்தத்தையும் நாம் நிறைவேற்றுவதற்கு நாம் முன்வரும்போது தேவனாகிய கர்த்தர் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையாயிருக்கிறார். நாம் அவருக்காக எழும்பி ஊழியம் செய்யும்போது, அவர் விரும்புகிற காரியத்தை செய்யும்போது நமக்கும் அவர் ஒவ்வொரு நாளும் மன்னாவை கொடுத்து நடத்துகிறார். நம் வாழ்வில் பட்டுப்போன காரியங்கள் எல்லாவற்றையும் தளிர்த்து அது பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுக்கக்கூடிய கனி நிறைந்த வாழ்க்கையை கொடுக்கிறார். அவருடைய வார்த்தைகளை நாம் நிறைவேற்றும் போது அவருடைய உடன்படிக்கையை நிறைவேற்ற தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். எனவே எல்லாவித சூழ்நிலையும் நாம் நம் தேவனாகிய கர்த்தருக்கு ஊழியம் செய்வதிலும் அவருக்கு உண்மையுடன் காணப்படுவதிலும் நாம் எப்பொழுதும் கவனத்தோடும் கரிசனையோடும் காணப்படுவோம். அப்பொழுது எண்ணிலடங்காத நன்மைகளை கொடுத்து தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.